மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற படைப்பு எது? ஆப்ஷன் ஏ மின்சாரப்பூ, ஆப்ஷன் பி கல்மரம், ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, ஆப்ஷன் டி அப்பாவின் சிநேகிதர். இதற்குண்டான ஆன்சரை பார்க்கலாம் வாங்க. கோ திலகவதியின் கல்மரம் என்ற சிறுகதைக்காக 2005ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. அசோகமித்திரனின் அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதைக்காக 1996ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. மேலாண்மை பொன்னுசாமியின் மின்சாரப்பூ என்ற சிறுகதைக்காக 2008ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. மு. மேத்தா அவர்களின் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதை தொகுப்பிற்காக 2006ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. இப்போது மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற படைப்பு எதுனா ஆப்ஷன் ஏ மின்சாரப்பூ என்பதுதான் சரியான ஆன்சர்.